வணக்கம். இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள். தேர்தல் சின்னங்கள் தொடர்பில் அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தல். சம்பளத்தை அதிகரிக்கின்றவர்களுக்கு வாக்களிப்போம், இலங்கை தமிழ் ஆசிரியர் சங்கம் அறிவிப்பு. மகன் போட்டியிடுவதை யார் எதிர்ப்பார்கள்? மகிந்த கேள்வி. அடுத்த வாரம் முதல் கருப்பு வாரம் பிரகடனம். சுமந்திரன் நாமல் திடீர் சந்திப்பு. தமிழரசு கட்சியுடன் யாழ்ப்பாணம் சென்று பேசவும் முடிவு. மஸ்கெலியாவில் முச்சக்கர வண்டி லொரி விபத்து, இருவர் பலி, இருவர் காயம். ஜனாதிபதி தேர்தலில் யாரை ஆதரிப்பது இறுதி முடிவு 14ஆம் தேதி மன்னரில் ரிசார்ட் எம்பி தெரிவிப்பு. கொழும்பில் ஆயுதங்களுடன் சிக்கிய கும்பல் அதிரடி நடவடிக்கையில் போலீசார். ரணிலிடம் 60 கோடி ரூபாய் வாங்கிய சாணக்கியன் அம்பலப்படுத்திய நாடாளுமன்ற உறுப்பினர் கோவிந்தன் கருணாகரன். ரணிலுக்கும் ராஜபக்சவுக்கும் டீல் இல்லையா? நிரூபித்து காட்டுங்கள், மலையக எம்பி சவால். அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்களுக்கு ஒதுக்கப்பட்டுள்ள தேர்தல் சின்னங்கள் தொடர்பாக அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. வாக்காளர்களால் வேட்பாளர்களை அடையாளம் காண்பதற்கும் வாக்களிப்பு செயல்பாட்டை இலகுபடுத்துவதற்கும் இவ்வாறான சின்னங்கள் ஒதுக்கீடு செய்யப்படுகின்றன. அதற்கமைய அங்கீகரிக்கப்பட்ட சின்னங்கள் மற்றும் அங்கீகரிக்கப்படாத சின்னங்கள் அடங்கிய அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தல் தேர்தல்கள் ஆணைக்குழுவினால் வெளியிடப்பட்டுள்ளது. இதன்படி கட்சிகள் தமக்கு விருப்பமான சின்னங்களை அறிவிக்க முடியும். இதேவேளை ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் 100க்கும் மேற்பட்ட முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. தேர்தல் சட்ட விதிகளை மீறியமை தொடர்பாக 8 முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக போலீஸ் பிரிவு தெரிவித்துள்ளது. அத்துடன் ஜனாதிபதி தேர்தல் தொடர்பாக பெப்ரல் அமைப்புக்கு இதுவரைக்கும் 68க்கும் மேற்பட்ட முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளன. இதேவேளை தேர்தல் ஆணைக்குழுவின் இணையதளத்தை போன்று உருவாக்கப்பட்டுள்ள போலி இணையதளம் தொடர்பாக விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக கணனி அவசர பிரிவு தெரிவித்துள்ளது. கல்விக்கான நிதி ஒதுக்கீட்டை அதிகரித்து அதிபர் ஆசிரியர்களுக்கு வழங்க வேண்டிய வேதனத்தை எழுத்து மூலமாக உறுதியளிக்கும் வேட்பாளருக்கே எமது வாக்கு என்று இலங்கை தமிழ் ஆசிரியர் சங்கம் தெரிவித்துள்ளது. 2024 ஜனாதிபதி தேர்தல் தொடர்பாக இலங்கை தமிழர் ஆசிரியர் சங்கத்தின் நிலைப்பாட்டை தெளிவுபடுத்தி சங்கத்தின் நிர்வாக செயலாளரால் வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதிபர்கள் ஆசிரியர்களின் வேதன முரண்பாடுகளை தீர்த்து முன்மொழியப்பட்ட வேதன அதிகரிப்பை ஜனாதிபதி தேர்தல் முடிந்தவுடன் வழங்குவதற்கு எழுத்து மூலமான உறுதிமொழியை வழங்கும் ஜனாதிபதி வேட்பாளருக்கு அதிபர்களும் ஆசிரியர்களும் அவர்களின் குடும்ப உறுப்பினர்களும் வாக்களிப்பர். அது மட்டுமின்றி ஏனைய நாடுகளில் உள்ளபடி கல்விக்கான நிதி ஒதுக்கீடு முதலாவது வரவு செலவு திட்டத்தில் முன்மொழியப்பட வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
எனது மகன் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவதை யார் எதிர்ப்பார்கள் என்று முன்னாள் ஜனாதிபதியும் பொதுஜன பெரமுனவின் தலைவருமான மஹிந்த ராஜபக்ஷ கேள்வி எழுப்பியுள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளராக கட்சியின் வேண்டுகோளுக்கு இணங்க தனது மகன் நாமல் ராஜபக்ஷ தெரிவு செய்யப்பட்டதாகவே முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். மஹிந்த ராஜபக்ஷ தனது மகனின் வேட்புமனுவை ஏற்கவில்லை என்று அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க தெரிவித்த கருத்து தொடர்பில் ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கையில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ மேற்கண்டவாறு கூறினார். எங்கள் மகன் போட்டியிடுவதை யார் எதிர்ப்பார்கள்? நான் விரும்பியதால் அவரை முன்வைத்தேன். ஏனெனில் கட்சி அவரை விரும்பியது என்று முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தெரிவித்தார். நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ ஜனாதிபதி தேர்தலில் வெற்றியீட்டுவார் என்று நம்புவதாகவும் அவர் மேலும் தெரிவித்தார். சட்டப்படி வேலை செய்யும் தொழிற்சங்க நடவடிக்கையினை முன்னெடுத்துள்ள அகில இலங்கை கிராம உத்தியோகத்தர் சங்கத்தினர் அடுத்த வாரம் முதல் கருப்பு வாரத்தை பிரகடனப்படுத்தி எதிர்ப்பு நடவடிக்கையினை முன்னெடுக்க தீர்மானித்துள்ளனர். இதன்படி நாளை தொடக்கம் எதிர்வரும் 19ஆம் தேதி வரையில் போராட்டத்தினை முன்னெடுக்க உள்ளதாக இலங்கை ஐக்கிய கிராம உத்தியோகத்தர் சங்கத்தின் தலைவர் நந்தன ரணசிங்க குறிப்பிட்டார். எவ்வாறாயினும் பணிப்புறக்கணிப்பு காரணமாக தேர்தல் நடவடிக்கைகளுக்கு இடையூறு ஏற்படுத்தப்பட மாட்டாது என்றும் அறிவித்துள்ளனர். மேலும் நாம் கருப்பு வாரத்தை பிரகடனப்படுத்தி போராட்டத்தை முன்னெடுக்க உள்ளோம். ஆகஸ்ட் மாதம் 12ஆம் தேதி முதல் 19ஆம் தேதி வரையில் நாம் போராட்டத்தினை முன்னெடுக்க உள்ளோம். எதிர்வரும் 12 மற்றும் 13ஆம் தேதிகளில் சேவையில் இருந்து விலகி செயற்பட உள்ளோம். கருப்பு உடையணிந்தே கடமைகளுக்கு சமூகம் அளிப்போம். நாம் ஏற்கனவே சட்டப்படி வேலை செய்கின்ற தொழிற்சங்க நடவடிக்கையினை ஆரம்பித்துள்ளோம். இந்நிலையிலேயே எதிர்வரும் வாரத்தை கருப்பு வாரமாக பிரகடனப்படுத்தி நாம் எதிர்ப்பு போராட்டத்தினை முன்னெடுக்க உள்ளோம் என்று இலங்கை ஐக்கிய கிராம உத்தியோகத்தர் சங்கத்தின் தலைவர் நந்தன ரணசிங்க குறிப்பிட்டார். நல்லாட்சி அரசின் காலத்தில் முழு நாடாளுமன்றமுமே அரசமைப்பு பேரவையாக மாறி உருவாக்கிய புதிய அரசமைப்பு வரைவு திட்டத்தை தொடர்ந்து முன்னெடுப்பது குறித்து ஆராயலாம் என்ற யோசனை திட்டத்தை ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ஷ இலங்கை தமிழரசுக் கட்சியின் பிரமுகர் MA Sumanthiran எம்பியிடம் நேரில் தெரிவித்தார். நேற்று கொழும்பில் சுமந்திரன் இல்லத்தில் அவரை மொட்டு கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ஷவும் கட்சியின் பொதுச் செயலாளர் சாகல காரியவசமும் நேரில் சென்று சந்தித்து பேசினர். சுமார் ஒரு மணி நேரம் இந்த கலந்துரையாடல் நீடிக்கப்பட்டது. ஜனாதிபதி தேர்தல் வேட்பாளர் என்ற முறையில் இலங்கை தமிழரசுக் கட்சியின் உயர்மட்டத்தினருடன் தாம் நேரில் சென்று பேச விரும்புகின்றார் என்றும் இந்த சந்திப்பின் போது நாமல் ராஜபக்ஷ சுமந்திரன் எம்பியிடம் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. மஸ்கெலியா போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதியில் முச்சக்கர வண்டியும் சிறிய ரக லொரியொன்றும் நேருக்கு நேர் மோதியதில் முச்சக்கர வண்டியில் பயணித்த இருவர் உயிரிழந்துள்ளதுடன் மேலும் இருவர் படுகாயமடைந்து மஸ்கெலியா பிரதேச வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் மேலதிக சிகிச்சைக்காக படுகாயமடைந்தவர்கள் டிக்கோயா ஆதார வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். மஸ்கெலியா நல்லதண்ணி பிரதான வீதியில் மஸ்கெலியா பிரவுன்லோ தோட்ட பகுதியில் நேற்று மாலை இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. நல்லதண்ணியிலிருந்து மஸ்கெலியா நோக்கி பால் ஏற்றிச் சென்ற லொரியொன்றும் மஸ்கெலியாவிலிருந்து நல்லதண்ணியை நோக்கி அதிவேகமாக சென்ற முச்சக்கர வண்டியும் நேருக்கு நேர் மோதியதில் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது.
இந்த விபத்தில் முச்சக்கர வண்டியில் பயணித்த இருவர் உயிரிழந்துள்ளதுடன் முச்சக்கர வண்டியின் சாரதி மற்றும் இன்னொருவர் படுகாயமடைந்துள்ளனர். இந்த விபத்தில் முச்சக்கர வண்டி மற்றும் குறித்த லொரியும் பாரியளவில் சேதமடைந்துள்ளதுடன் விபத்து காரணமாக வீதியின் போக்குவரத்தும் தடைப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இந்த விபத்து தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை மஸ்கெலிய போக்குவரத்து போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு தேசிய தோட்ட தொழிலாளர் சங்கம் ஆதரவளிக்கும் என்று அந்த சங்கத்தின் பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான வடிவேல் சுரேஷ் தெரிவித்துள்ளார். ஹட்டனில் இடம்பெற்ற நிகழ்வு ஒன்றில் கலந்து கொண்டு அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். சாதி பேதமின்றி பெருந்தோட்ட மக்கள் உட்பட நாட்டு மக்களுக்கு அளப்பரிய சேவையை ஆற்றி வருகின்ற ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு பெருந்தோட்ட மக்கள் உறுதுணையாக இருப்பார்கள் என்றும் வடிவேல் சுரேஷ் தெரிவித்துள்ளார். அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் கட்சி எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் யாரை ஆதரிப்பது என்பது தொடர்பாக இறுதி முடிவை எதிர்வரும் 14ஆம் தேதி உத்தியோகபூர்வமாக அறிவிக்க உள்ளதாக கட்சியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான ரிசாட் பதியுதீன் தெரிவித்தார். அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் கட்சி எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் யாரை ஆதரிப்பது என்பது குறித்து மன்னார் மாவட்ட ஆதரவாளர்களுடன் நேற்று மாலை குஞ்சுக்குளம் பகுதியில் சந்திப்பு ஒன்று இடம்பெற்றது. இதன்போது தன்னுடைய ஆதரவாளர்கள் மத்தியில் கருத்து தெரிவிக்கையில் அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
சிலர் நமக்கு அநியாயம் செய்திருக்கிறாங்க, சிலர் நமக்கு நல்லது செய்திருக்கிறாங்க. இதுல சிலருக்கு நல்ல நாலேஜ் இருக்குது, சிலர் நல்ல அபிவிருத்தி செய்திருக்கிறாங்க, கஷ்டத்துல இருந்து மீட்டிக்கிறாங்க, அல்லது இவங்க வந்தா செய்வாங்களா இல்லையா, இப்படியான கேள்விகள் இருக்குதான் எல்லாத்தையும் இருந்துச்சு கதையில். ஆனா வெல்லக்கூடியவர் யாருன்னு பார்க்கணுமா இல்லையா? வெல்லக்கூடிய ஆள் யாரோ அவரோட போகக்கூடிய ஒரு கட்சி தான் நம்மளோட கட்சி. ஏன் நாங்க 4 வருஷம் இருந்து கட்டின பள்ளிக்கூடம், அந்த அறகுறையில கட்டின பள்ளிக்கூடம் அப்படி கிடக்குது. போட்ட பொருள் ரோட்டு பொருள் குமிச்ச பொருள் அப்படி கிடக்குது, குமிச்ச கல் அப்படி கிடக்குது. ஒரு காணி துண்டு எங்களை யாருக்கும் கிடைக்கல, ஒரு வீடு கட்டுப்படையில. என்ஜிஓக்கள் ஒன்று செய்தாங்களே ஒழிய இருந்த அமைச்சரோ அல்லது அரசாங்கமோ ஒன்றுமே செய்யல. சில ஊர்ல செய்தாங்க, ஆனா நம்மட ஊர்ல நடக்கல. இதெல்லாம் நடக்கணுமா இருந்தா நாங்க ஆளுங்கட்சியோட அல்லது வரக்கூடிய ஒரு கட்சியை வெல்ல வைக்கிற கட்சியோட தான் போய் சேரணும், அப்படித்தானே? அந்த அடிப்படையில நாங்களும் 8ஆம் தேதி கையொப்பம் போடுவோம்னு சிலர் எதிர்பார்த்தாங்க, போடணும்னு சிலர் சொன்னாங்க. நான் 7ஆம் தேதி வெளிநாட்டுக்கு போயிட்டேன், மலேசியாவுக்கு ஒரு வேலை ஒன்று இருந்துச்சு, போயிட்டு 9ஆம் தேதி தான் நான் வந்தேன். 8ஆம் தேதி நடந்ததை சோசியல் மீடியாவில தான் பார்த்தேன். நான் 8ஆம் தேதி ஏன் நாங்க போக இல்லைன்னா, எங்களோட ஆதரவாளர்கள் மத்தியில ஒரு உடன்பாட்டை காணும் வரைக்கும், கட்சி ஒரு தீர்க்கமான முடிவெடுக்க வரைக்கும் நாங்க போயிட்டு யாரோடையும் சேரல.
கொழும்பு ராஜகிரியவில் 7 பேர் ஆயுதங்களுடன் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். போலீஸ் போதைப்பொருள் ஒழிப்பு பிரிவினரால் இவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். T56 ரக துப்பாக்கி, மைக்ரோ பிஸ்டல் ரக துப்பாக்கி, 300 ரவைகள், T56 ரவைகள் மற்றும் 9 mm ரவைகள் 50 என்பன கைது செய்யப்பட்டவர்களிடமிருந்து கைப்பற்றப்பட்டுள்ளன. அண்மை காலமாக கொழும்பை மையப்படுத்தி பாதாள உலக குழுவினருக்கு இடையிலான மோதல் காரணமாக பலர் கொல்லப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. ரணிலுக்கும் ராஜபக்சவுக்கும் டீல் இல்லையெனில் மொட்டு கட்சியிலிருந்து ரணிலுக்கு ஆதரவு வழங்குகின்ற 92 நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு எதிராக ராஜபக்ஷ நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நுவரெலியா மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராதாகிருஷ்ணன் சவால் விடுத்துள்ளார். கட்சியின் தலைவர் நுவரெலியா மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினருமான we. Radhakrishnan தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் கருத்து வெளியிட்ட போது அவர் இவ்வாறு சவால் விடுத்துள்ளார்.
ஒரு காலத்தில் சொன்னாங்க ரணில் ராஜபக்ச அவர்கள் என்று, அப்படிதானே சொன்னாங்க. ரணில் ராஜபக்ச ரெண்டு பேரும் தான் ஒன்னா சேர்ந்து செஞ்சாங்கன்னு. இன்னைக்கு அவங்களுக்குள்ள ஒரு பிளவு இருக்குது. ரணில் வந்து சுயேட்சை அபேட்சகராக களமிறக்குகின்றார். ராஜபக்ச அவர்கள் களமிறங்க முடியாதனால் நாமல் ராஜபக்ச அவர்களை களமிறக்கின்றார். 92 பேர் இப்போ போய் சேர்ந்திருக்கிறாங்க போட்டுவிலிருந்து. போட்டு தான் இந்த அரசாங்கத்தை, இந்த கோட்டாபாவை நாசம் அடித்தது, நாட்டையும் நாசம் பண்ணது இந்த போட்டு அரசாங்கம். ஆகவே இந்த போட்டு அரசாங்கத்தோடு இன்னைக்கு 92 பேர் போய் சேர்ந்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ நேற்று நீங்க பார்த்துருப்பீங்க, உயர் நீதிமன்றம் ஒரு தீர்ப்பை கொடுத்திருக்கின்றது. ஹரின் பெர்னாண்டோ, மனுஷ நாணயக்காரன் ரெண்டு பேரும் செய்தது தப்பு என்பதை அவர்கள் சுட்டிக்காட்டி அவர்களை விளக்கி இருக்கின்றார்கள். இது ஒரு நல்ல தீர்ப்பு. அடுத்த தீர்ப்பு நமக்கு தான். எங்க மலையக மக்கள் முன்னணிக்கு தீர்ப்பு தான். அதையும் நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இப்போ நான் காலையிலேயே செக்ரட்டரி கிட்ட பேசினேன், அதை எப்போ செய்ய போறீங்கன்னு. நான் எனக்கு ஃபாலோ அப் கரகன் இன்னும் எனக்கு கரணம் அப்படின்னு சொன்னது. அதையும் நம்ம நான் எடுக்கணும். நீ காலையிலேயே எனக்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டாங்க, ஏன் இதே எடுக்க முடியும்னா உங்களுக்கு இதே எடுக்க முடியாது அப்படின்ட்டு. அதையும் செய்யணும். ஆகவே இந்த ரெண்டு பேரும் பிரிஞ்சு இன்னைக்கு ஓட்டு கேட்டாலும் கூட இது ஒரு நாணமாங்கிறது ஒரு சந்தேகம். ஏன்னா இந்த ரெண்டு பேரையும் விளக்குறதுக்கான உயர் நீதிமன்ற தீர்ப்பு இன்னைக்கு கிடைச்சிருக்கின்ற இதே நேரத்தில் போட்டுவ கட்சி ஏன் இந்த 92 பேருக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க முடியாது? அவர்களை வெளியே போறதுக்கான ஒரு பயமுறுத்தலை கொடுத்தால் நிச்சயமாக ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுக்கும். அல்லது ரணில் விக்ரமசிங்கவும் ராமலும் நான் ராஜபக்சவும் பேசிக்கிறாங்களா தெரியல, நான் கொஞ்சம் பேரை அனுப்புறேன், நீங்க அங்கே வச்சுக்கிட்டு வேலை செய்யுங்க, நான் கொஞ்சம் பேர் இங்கே போட்டி போடுறேன், பார்த்துக்குருவோம். அவங்க ரெண்டு பேருக்கு என்ன வேணும்னா சஜித்தை உடைக்கணும்.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ வேலை செய்வேன் என்ற உத்தரவாதத்தை சாணக்கிய நம்பி வழங்கியிருப்பதனால் தான் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சாணக்கியனுக்கு 60 கோடி ரூபாய் நிதி வழங்கியிருப்பார் என்று தமிழ் தேசிய கூட்டமைப்பின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினரும் தமிழீழ விடுதலை இயக்கத்தின் செயலாளர் நாயகமான கோவிந்தன் கருணாகரம் தெரிவித்தார். மட்டக்களப்பில் உள்ள அவரது அலுவலகத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்தார்.
சாணக்கியனின் நடவடிக்கைகள் முழுதும் சுமந்திரனுக்கு தெரியும், சுமந்திரனின் நடவடிக்கை முழுதும் சாணக்கியனுக்கு தெரியும்.
அந்த வகையிலே சுமந்திரன் சொல்லியிருந்தால் அதை ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். நான் அறிந்த வரையிலே 11 கோடி ரூபாய் என்று இல்லை, அதற்கு மேலே கிட்டத்தட்ட 60 கோடி ரூபாய், கிட்டத்தட்ட 60 கோடி ரூபாய் சாணக்கியனுக்கு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் கொடுத்திருக்கின்றார். நானும் ஏதோ ஒரு இடத்திலே அவர் பேசும்போது அவருடைய பேச்சை கேட்டேன். சாணக்கியனுக்கு ஏன் இவ்வளவு காசி கொடுத்தார்கள் என்று கூட ஒரு சில பாராளுமன்ற உறுப்பினர்கள் கதைப்பார்கள். ஆனால் அவர்கள் தனிப்பட்ட ரீதியிலே சில வரப்பிரசாதங்களை பெற்றவர்கள். நான் மக்களிற்காக இந்த காசை பெற்றிருக்கின்றேன் என்று அது யாருக்கு கூறினார் என்று தெரியவில்லை. என்னை பொறுத்தளவிலே தனிப்பட்ட ரீதியிலே நான் ஏதாவது உதவிகள் பெற வேண்டுமென்றால் ரணில் விக்ரமசிங்கே அல்ல, ரணசிங்க பிரேமதாசா இருக்கும் போதே நான் தனிப்பட்ட ரீதியிலே பெற்றிருப்பேன்.
கவனிக்கப்படாத வட்டார பிரச்சனைகள், தீர்க்கப்படாத ஊர் பிரச்சனைகள், வெளிக்கொண்டு வரப்படாத திறமைகள், இவை எல்லாவற்றையும் ஒரே தளத்தின் கீழ் வெளிக்கொண்டு வர உங்கள் ஊருக்கே வருகிறது சமூக வலம். உங்கள் பிரதேசத்தில் உங்களுடன் இணைந்து பயணிக்க உள்ள சமூக வலத்தில் நீங்களும் இணைந்து கொண்டு ஒருமித்த சமூகமாய் கரமுயர்த்திடவாரீர். சமூகத்தில் நாம், சமூகத்திற்காய் நாம். ஒன்றே செய், நன்றே செய், அதையும் இன்றே செய்.
இத்துடன் இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள samugammedia.com எனும் எமது இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.